புதுமை பெண் திட்டம், அதன் மூலமாக கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவிகள் எல்லாம் படிக்க வேண்டும். இவ்வளோ மகளிர், ஆண்களை விட மகளிர் தான் நிறைய, அதுவும் பாலிடிக்ஸ் அண்ட் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறது இவ்வளோ மகளிர் படிக்க வந்திருக்கீங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. படிக்கணும். மற்ற மாநிலங்களை விட நம்முடைய மாநிலத்தில் உயர்கல்வி அதிகமாக படிக்கிற மாணவ மாணவிகள் 50% இங்கே தான் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய வளர்ச்சி. யாரையும் இது அரசியலுக்காக நான் பேசவில்லை. நீங்கள் ஒரு சமூக ரீதியாக இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று எண்ணுபவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். Not only quantity but also quality. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு என்பது ஒரு ரிட்டன் கான்ஸ்டியூஷன். ரிட்டன் கான்ஸ்டியூஷன்னா யாரோ ஒரு தனி மனிதனால் எழுதப்பட்ட அரசியலமைப்பு அல்ல. Written by whom? Constituent Assembly. அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, அதில் தான் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள் எல்லாம் பல்வேறு அறிஞர்கள், அந்த காலத்தில் இந்தியாவில் இருந்த பல்வேறு துறையை சார்ந்த அறிஞர்கள் எல்லாம் அதிலே சேர்ந்து அவர்களுடைய வாதங்களையெல்லாம் அணிவித்து அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டியூஷன். இந்த அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் என்னென்ன விவாதங்கள் நடந்ததுங்கிறதெல்லாமே புத்தகத்தில் இருக்குது, தலைப்புகளில் இருக்குது. அதெல்லாம் வந்திருக்கிற அரசியல் துறை மாணவர்கள், பொதுத்துறை படிக்கிற பொது அரசியல் துறையெல்லாம் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இதையெல்லாம் கொஞ்சம் படித்து பார்க்கணும். கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் என்னென்ன நடந்தது, அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் யார் யார் எதற்காக வாதாடினார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் இன்று தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் தளபதி அவருடைய திராவிட மாடல் ஆட்சியை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் அரசியலுக்காக அல்ல, ஒரு அரசியலமைப்பு சட்டம் அதை உருவாக்குகிற பொழுது அதில் எப்பேற்பட்ட ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது தெரியுமா? இப்போ நம்முடைய அரசியலமைப்பு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்கள் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டாட்சி, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இதுதான் நம்ம மாநிலத்தில், நம்ம இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இது இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸையும் மாநில உரிமைகள்லாம் ஒழிச்சிட்டு மறுபடியும் ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டாக மாற்றணும் என்ற அடிப்படையில் சில விவாதங்கள், சில நடைமுறைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதில் தான் இங்கே உருவான தந்தை பெரியார் காலத்திலிருந்து, அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்ன சொன்னாங்கன்னா, மாநில உரிமைகள், மாநிலங்களுக்கான உரிமைகள் இருக்க வேண்டும், மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை உருவாக்கியதுதான் நம்முடைய பெரியார், அண்ணா, கலைஞர். இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் தளபதி, இவர்களுடைய கோரிக்கை கொள்கைகள் எல்லாம் அதுதான். இந்த சமுதாய பிரச்சனைகள்லாம் வரும்போது அதில் சொன்னாங்க, ஒரு குரூப் அதில் ஆர்கியூ பண்ணாங்க, சோஷியலி எஜுகேஷ்னலி பேக்வேர்டு அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொன்னாங்க. Socially and educationally backward. அப்போ ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, சோஷியலி எஜுகேஷ்னலி மட்டும் கிடையாது, எக்கனாமிக்கலிங்கிற வார்த்தையும் சேர்க்கணுன்னாங்க. அம்பேத்கர் அதெல்லாம் எதிர்த்தார். நம்முடைய இந்திய நாட்டினுடைய இருக்கிற நிலைமை எக்கனாமிக்கலி ஃபார்வர்ட் பேக்வேர்டுங்கிறது கிடையாது, சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி என்ற நிலைமையைத்தான் உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி பேக்வேர்டு. அந்த அடிப்படையில் தான் நேற்றைக்கு கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் உச்சநீதிமன்றத்திலே உள் ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் அது நமக்கு கிடைத்திருக்கிற திராவிட மாடலுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, யாரும் மறுக்க முடியாது. இந்த சமுதாய இயக்கங்கள் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் மத ரீதியாக ஜாதி ரீதியாக நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. அந்த பேஸ் பண்ணி தான் இந்த திராவிட இயக்கம் என்பதே உருவானது. எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், ஜாதிய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. அதை சொன்னதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இவங்கெல்லாம் சொன்னது இந்த திராவிடியன் மூமெண்ட். இதுதான் சோஷியல் மூமெண்ட்ஸ். இப்போ இது ஒரு சோஷியல் மூமெண்ட்ஸ். இது எந்த அடிப்படையில்? ஜாதி அடிப்படையில். நம்ம அடித்தளத்த மக்கள்லாம் படிக்க முடிஞ்சுதா? இன்றைக்கி இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னா இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போல்லாம் படிக்கவே முடியாது. அதால் தான் சோஷியல் இன்இக்வாலிட்டி, சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது அப்படிங்கிறது அந்த காலத்தில். அதையெல்லாம் மாற்ற வேண்டும், சோஷியல் ஈக்குவாலிட்டி, சமூகத்தில் சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது தான் நம்முடைய அரசுகள். அந்த அடிப்படையில் தான் நாம் இருக்கிறோம். அதுதான் திராவிடியன் மூமெண்ட்டு. எங்களுக்காக போராடியது தான் திராவிட இயக்கம். அங்கே அமெரிக்காவில் எப்படின்னா, இங்கே எப்படி ஜாதிய அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதோ, கோயிலுக்குள்ளே போக முடியாது, பெண்கள் போக முடியுமா? ஒரு காலம் அந்த காலத்தில் சொல்கிறேன், போக முடியாது. படிக்க முடியுமா? படிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆண்களை விட பெண்கள் நிறைய உட்காந்துருக்கீங்க.
அதுவும் இப்போ தான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்திருக்கேன். அரசு பள்ளி மாணவர்கள், தமிழக முதலமைச்சர் சொன்னது, அவர் கொண்டாந்த திட்டங்கள் இந்த புதுமை பெண் திட்டம். அதன் மூலமாக கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவிகள் எல்லாம் படிக்க வேண்டும். இவ்வளோ மகளிர், ஆண்களை விட மகளிர் தான் நிறைய, அதுவும் பாலிடிக்ஸ் அண்ட் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறது இவ்வளோ மகளிர் படிக்க வந்திருக்கீங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. படிக்கணும், நம்ம தான் அரசியல் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் கல்வி என்று சொன்னால் ஒரு சிலருக்கு மட்டுமே இன்று இருந்த நிலைமையை மாற்றி இன்று கல்வி என்று சொன்னால் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று பாழடைந்ததுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் பெரியார் சொன்னார். அதனால்தான் மற்ற மாநிலங்களை விட நம்முடைய மாநிலத்தில் உயர்கல்வி அதிகமாக படிக்கிற மாணவ மாணவிகள் 50% இங்கே தான் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய வளர்ச்சி. அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய படிக்கிறாங்க ஆண்களை விட படிக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. யாரையும் இது அரசியலுக்காக நான் பேசவில்லை. நீங்கள் ஒரு சமூக ரீதியாக இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் வீட்டில் போய் கேட்டு பாருங்கள், உங்கள் பாட்டியை கேளுங்க, ஏமா நீ படிச்சியான்னு கேளுங்க, என்ன சொல்லும்? ஆ, படிக்கலை. ஏமா படிக்கலை கேளு, என்ன சொல்லும்? ஆ ஆ எங்கள் அம்மா என்னடி எங்கள் படிக்க விட்டாங்க, வயசுக்கு வந்தவுடனே பள்ளிக்கூடம் போவானா, சமைக்க போ சமைக்க போன்னு கற்றுக் கொடுத்தாங்க, கட்டின்னு போனால் சமைச்சு போடுவோன்னு விட்டாங்க. நாங்கள்லாம் படிக்கலடி, நீயாவது படி படி படின்னு உங்கள் பாட்டிலாம் உங்களை கொண்டு போய் டியூஷனில் விடுறது, கல்லூரியிலேருந்து படிக்க விட்டு படிக்க வைக்கிறது இல்லையா? அதுதாங்க திராவிட மாடல். அதுதான் பெரியார் சொன்னது, அதுதான் அண்ணா சொன்னது, கலைஞர் சொன்னது. அரசியலுக்காக ஓட்டுக்காக அல்ல, சமத்துவம் வளர வேண்டும். அதுதான் நம்முடைய அரசியலமைப்பு சொல்லுகிறது. அதான் அமெரிக்காவில் இருக்கிற கருப்பர் வளைகிற அந்த போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு கருப்பர்களே அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வர முடிகிறது என்று சொன்னால் அதுதான் மாற்றம். இன்று தமிழக முதல்வர் அவர்கள் புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக, அதே போல தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக, அதே போல நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இந்த கல்வி வளர்ச்சி, படிக்கிறது எண்ணிக்கை மட்டும் வளர்ந்தால் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று எண்ணுபவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். Not only quantity but also quality. குவான்டிட்டியும் உயரணும், குவாலிட்டியும் உயரணும். ஆக இந்த குவாலிட்டியெல்லாம் உயரணும்னா நீங்கள் தான் அதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் படிக்கும் பொழுதே வெறும் பாடப்புத்தகத்தை மட்டும் படித்தால் போதாது, மற்ற பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ் அவைகளையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். தயவுசெய்து நான் ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் மாணவர்களுக்கு நன்றாக பயிற்சி கொடுங்கள். அதுதான் நான் முதல்வன் திட்டத்தினுடைய நோக்கம். பாடத்தையும் சொல்லிக் கொடுங்க, அதே நேரத்தில் இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி படிக்கலாங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க.